எல்லாருக்கும் வணக்கங்க. Good morning. நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோம்? பத்து கேவ்ஸ் கிளம்ப போகிறோங்க. KL சென்ட்ரல் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி பத்து கேவ்ஸ் போக போகிறோம்.
வந்துருச்சுங்க. இல்லை போகலாம். இது ஒரு ஏசி ட்ரெயின், நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்குது. வெறும் டூ பாயிண்ட் சிக்ஸ் ரிங்கிட்ஸுக்கு ஏசி ட்ரெயின் பாருங்கள். சீட்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குது, பக்காவாக இருக்குது, நல்லா இருக்குது. லோக்கல் ட்ரெயின் மாதிரியே இல்லை இது. அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் போல் இருக்குங்க. இதெல்லாம் அண்டர் கிரவுண்ட் லைன், அண்டர் கிரவுண்டில் தான் போயிட்டுருக்கு வண்டி. இப்போது ஒரு twenty five twenty five minutes ஆகும் போகிறதுக்கு, போய் சேர்றதுக்கு பத்து கேவ்ஸ். இது இந்த ஸ்டேஷன் பேர் கோலாலம்பூருங்க. இந்த ஸ்டேஷன் நிறுத்திட்டு இப்போ தான் வண்டியை கிளம்பிடுச்சு. இன்னொரு ட்ரெயின் அந்த பக்கம் கிராஸ் ஆகி போகுது பாருங்கள். பத்து கேவ் ஸ்டேஷன் வந்துருச்சுங்க, இறங்கிட்டோம். அப்படியே போகலாம். இங்கேருந்து நடக்கிற தூரம் தான். ட்ரெயின் ஃபுல்லாக இங்கே தாங்க இறங்கியிருக்கு. ஃபுல் க்ரௌடு, ஃபுல் ட்ரெயின் இங்கே தான் இறங்கியிருக்காங்க. லாஸ்ட் ஸ்டேஷன் இதுதான். பாருங்க எவ்வளோ ரஷ்ஷு. இந்த கார் பார்க்கிங்லாம் அதுக்கு மேலே ரஷ் இருக்குது. பை ரோட் ட்ராவல் பண்ணி வந்தவங்களும் அதிகமாக இருப்பாங்க போல இருக்கு. நல்லா கூட்டம் இருக்கும். நான் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் இல்லை, வீக்கெண்ட் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ், அதனால் நல்லா ரஷ் இருக்கும் இன்றைக்கெல்லாம். இன்றைக்கி நாளைக்கு நாளா நாளைக்கு மூணு நாளும் அப்படியே ஸ்கேன் பண்ணிவிட்டு வெளியே போக வேண்டியதுதாங்க. உள்ளே நுழைஞ்சோடனே இங்கே ஆஞ்சநேயர் சிலை தாங்க இருக்குது. இதுதான் பத்து கேவ்ஸ், இதுதான் குகை. பத்து மலை, தமிழில் சொன்னால் பத்து மலை. இங்கே ஒரு கோயில் இருக்குது முன்னாடியே. இந்த கோயில் மேலே ஏறி பார்த்துட்டு வந்துடலாங்க என்னன்னு.
பெருமாள் கோயில் அப்படியே பார்த்துங்க, சாமி தரிசனம் பண்ணிங்க எல்லோரும். க்ரௌடாக இருக்குது உள்ள பெருமாள் கோயில். இங்கே ஏதோ அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க, இங்கேயும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க சாமி. இங்கே எப்படி விளக்கேற்றி வச்சுருக்காங்க, எவ்வளோ விளக்குகள். இப்படியே வந்தால் இங்கே துளசி மாலை கிடைக்கிது. துளசி மாலை வாங்கி போடுறவங்க போடலாம். இங்கே விளக்கும், இங்கே நெய் விளக்கும் இங்கேயே வாங்கிக்கலாம். துளசி மாலையும் இருக்குது. ஓ, இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிங்க, மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. அதனால தான் இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. சிங்காரிச்சு வச்சுருக்காங்க சாமியெல்லாம். வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி பத்து கேவ்ஸில் இருக்க பெருமாள் கோயிலில் இருக்கோம் நம்ம. எவ்வளோ ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க நம்ம கோயிலுக்கு. ஹிந்து டெம்பிளில் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க ஃபாரின் ஃபாரினர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க இங்கே. இந்த பத்து கேவ்ஸுக்கு முன்னாடியே ஜடாயு சிலை பாருங்கள். கோயில் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துலேயே ஜடாயு சிலை. எவ்வளோ பெரிய சிலை, எவ்வளோ கார் நிற்கிதுங்க. நல்லா ரஷ் இருக்கும் போல இருக்குங்க. அப்படியே நம்ம இப்போ பத்து கேவ்ஸ் உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ். இங்கே இருக்க ஆளுங்க எல்லாமே நம்ம ஆளுங்க, சவுத் இந்தியன்ஸ் தான் எல்லாம் கடை வச்சுருக்காங்க. மாலை கடை, பூக்கடை, பூஜா ஸ்டோர்ஸு, இந்த பக்கம் சாப்பிட்ற கடை எல்லாமே, இந்த மாலை இதெல்லாம் விற்கிற கடை, கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ஆளுங்க தான், தமிழ் ஆளுங்க தான் இருக்காங்க எல்லாமே இங்கே கடை வச்சுருக்கவங்க எல்லாம். இங்கே பாருங்க, இப்போ பத்து கேவ்ஸ் ஃப்ரண்ட் சைடு வந்துட்டோம். முருகர் சிலை ஹைட் வந்து முருகர் சிலையோட ஹைட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடிங்க. பக்கத்துலேயே ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள், மேலே போகணும் கேவ்ஸ், பத்து கேவ்ஸ் உள்ளே போகிறதுக்கு இந்த ஸ்டெப்ஸ் வழியாக போகணும். முந்நூற்றி முப்பது அடி இருக்குது அந்த உயரம், அந்த கேவ்ஸ் உள்ளே போகிற இடம். அதுக்கு வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு படி ஏறணும் ஸ்டெப்ஸு மேலே போகிறதுக்கு. இந்த முருகர் சிலையை பார்த்து தான் நம்ம சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிக்கு பக்கத்தில் இதே மாதிரி பண்ணியிருக்காங்க அங்கேயும். அங்கே இதை விட ஹைட்டுன்னு நினைக்கிறேன், ஒரு மூணு அடியோ நாலு அடியோ ஹைட் அவ்வளோதான்.
இந்த சிலை கட்ட ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி நாலுலங்க ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி சிலை கிடையாது, இந்த கேவ்ஸ் மட்டும்தான் இருக்கும். அது மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்கும். அப்போது இப்போல்லாம் அந்த பெயிண்டிங்ஸ்லாம் கலர் கலராக அடிச்சிருக்காங்க ஸ்டெப்ஸுக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம பக்கத்தில் போகும்போது நல்லா தெரியும் உங்களுக்கு. அப்படியே மேலே போகலாங்களா? அப்படியே வாங்க, என் கூட பார்த்துக்கிட்டே வாங்க, நீங்களும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு. அப்படியே பாருங்கள், முருகர் சிலைக்கு முன்னாடி இருந்து ஒரு செல்ஃபி. அப்படியே போக வேண்டியதாங்க. புறா நிறையா இருக்குங்க இந்த இடத்துல. புறாக்கள் நிறையா பறக்குது, ஏகப்பட்ட புறா இருக்குது. இங்கெல்லாம் இந்த அரிசி இதெல்லாம் போடுறாங்க, விற்கிறாங்க, அதை வாங்கி போடுறாங்க. நெல் அரிசி அதுக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால் எவ்வளோ புறா இருக்குது. எல்லாம் பாருங்கள், நிறையா இருக்குது. சரி, அப்படியே நம்ம மேலே போகலாங்க. பாருங்களா, பக்கத்தில் இருக்கிறேன், பக்கத்தில் இருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. சிலை சிலை கீழே இருக்கான், முருகர் சிலை கீழே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க அங்கே. இது திறக்கும் போது உலகிலேயே மிக உயரமான முருகர் சிலை திறப்பு விழா இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை கா மாலை ஏழு மணிக்கு ஆர் நடராஜா, திருமிகு ஆர் நடராஜா அவர்கள் தலைமையில், ஓ மாரியம்மன் கோயில் தேவஸ்தான தலைவர் நடராஜா அவர்கள் தலைமையில், பொதுப்பணித்துறை அமைச்சர் தேசிய தலைவர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ டாக்டர் சாமிவேலு அவர்கள் முன்னிலையில் திறப்பு விழா காணப்பட்டதாம். அப்படியே பார்த்துங்க ஒரு தடவை கீழேருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. போகலாங்க மேலே, அப்படியே மேலே படி ஏறி போக வேண்டியதாங்க. போகலாங்க, அப்படியே மேலே போகலாம்.
ஒரு அறுபது படி ஏறி இருப்பாங்க. ஒவ்வொரு லெவலுக்கும் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினேழு படிங்க. கரெக்டாக ஒவ்வொரு லெவல்லையும் பதினேழு பதினேழு, ஒரு லெவலுக்கு பதினேழு படி வருது. அடுத்த பதினேழு படி ஏறினோன்னா ஒரு பிளாட்ஃபார்ம். ஈஸியாக இருக்குது நடக்கிறதுக்கு. அப்போ ஈஸின்னு சொல்ல முடியாது, ஏறுறப்ப தான் தெரியும் மூச்சு வாங்கும். இந்த லெவலில் பாருங்கள், இந்த அளவுக்கு ஏறி இருக்கும். அப்படியே தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக கவரேஜ். சிலைக்கு பேக் சைடாக இருக்கும். வயசானவங்களாம் நிறைய பேர் நடக்கிறாங்க, முடியல பாவம். குர குரங்குங்க நிறையா இருக்குதுங்க. அவ்வளோதாங்க, கடைசி ஸ்டெப் ஏறியாச்சு மேலே. அவ்வளோதான், இது குகைக்கு வந்தாச்சு. உள்ளே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படி வெளியிலேருந்து காமிக்கிறேன் பாருங்க எப்படி தெரியுது. ஆனால் சிலை இந்த பக்கம் சைடில் மறைஞ்சி தெரியுது. ஆனால் மூச்சு வாங்குதுங்க. உட்காராம அப்படியே வந்துட்டேன், எங்கேயுமே உட்காரல. எல்லாம் நிறைய பேர் முடியல பாவம், நின்று நின்று வெயிட் பண்ணி வராங்க. நான் அப்படியே வெயிட் பண்ணாமல் வந்தனால கொஞ்சம் மூச்சு வா மூச்சு வாங்குது. Hi, do you love this place?
We went all the way up, bro. Yeah, it's actually very nice.
<laughs> Where are you from?
But the stairs, too much stairs.
Where are you from?
Lebanon.
Ah, oh okay okay, nice to meet you.
Lebanon. Nice to meet you too.
Thank you. மேலே உள்ளே நுழைஞ்சோன்னா குகை பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே ஒரு சிலை இருக்குது, முருகர் சிலை. குகை எப்படி இருக்குது, மலைக்கு நடுவில் அப்படியே இடம், ரெண்டு சைடும் மலை இருக்குது, நடுவில் அப்படியே ஒரு குகை மாதிரி போகுது. எல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு விற்றுட்ருக்காங்க இங்கே. வேல்முருகன் துணை. எல்லாமே இந்த ஏரியாவில் கம்ப்ளீட்டாக இருக்கவங்க எல்லாம் தமிழ்காரங்க கடை தான். இந்த ஊருக்காரங்க கூட இல்லை, எல்லாமே தமிழ்காரங்க கடை தான் இருக்குது. மாலை எல்லாம் விற்கிறாங்க இங்கே. மாலையெல்லாம் வாங்கிட்டு உள்ளே போகலாம் அப்படியே போகிறவங்க. இங்கே ஸ்டெப்ஸ் இறங்கி போகுது உள்ளே. சும்மா ஒரு இரு பத்து பதினஞ்சு ஸ்டெப்ஸ் வரும், அவ்வளோதான். இறங்கி கீழே போனால், ஓ இறங்கிட்டு அது வரைக்கும் இறங்கி போயிட்டு மறுபடியும் மேலே ஏறுது அந்த பக்கம் பாருங்க. அப்படியே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது இங்கே உள்ளே நுழைஞ்சோன்னே. இங்கே இந்த மலை குகை, இங்கே ஒரு மேலே ஒரு பழனி ஆண்டி இந்த மாதிரி இருக்குது சிலை.
இங்கேருந்து படி இறங்கினா இங்கே ஒரு மலை, அந்த பக்கம் மேலே போகணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறது? ஓ, அந்த மலைக்கு மேலே நடுவில் ஒரு கேப் இருக்குது. மலை தூர்னா மழை இங்கே தண்ணி ஒழுகும். ஃபுல்லாக மலை, ரெண்டு மலைக்கு நடுவில் கீழே இறங்கி குடஞ்சி அப்படியே விட்ட மாதிரி இருக்குங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கேயே ஒரு கோபுரம் கோயில் கட்டியிருக்காங்க உள்ள. மேலே பார்க்குறதுக்கு தான் பயங்கரமாக இருக்குங்க. மலை உச்சியில் அப்படியே ஒரு ஓட்டை. மழை வந்துச்சுன்னா மழை வந்துச்சுன்னா அப்படியே நல்லா இறங்கும், தண்ணியெலாம் இறங்கும் ஃபுல்லாக. இங்கே தான் ஈரமாக இருக்குங்க, அதனால தான் இப்போ மழை வராதனால மழை வராதனால ஒன்றும் இல்லை. ஓ, அந்த பக்கம் குகை ஒன்று இருக்குது. இது பத்து கேவ்ஸ்னால் பத்து மலை முருகனுங்க. பத்து மலை இருக்குது, டென் மவுண்டன்ஸ், அதுதான் இதோட அர்த்தம் போல இருக்குது. அதான் பத்து மலையை தான் பத்து கேவ்ஸ்ன்னு போட்டிருக்கிறாங்க, வருது பத்து கேவ்ஸ்ன்னு. இங்கே நம்ம வந்ததுலேயே பார்த்திங்கன்னா அங்கே ஒரு மலை மாதிரி இருக்குது, இந்த பக்கம் வந்தோடனே இதில் ஒரு மலை, அங்கே மேலே ஏறி போனால் அங்கே ஒன்று. இப்போ அந்த இடத்துல நல்ல வெளிச்சமாக இருக்குது. இது முருகர் கோயில் போல் இருக்கு கீழே இங்கே உள்ள. இங்கே எல்லாமே வரிசையாக மயில் சிலைங்க இருக்குது. ஃபுல்லாக மயில் சிலைங்க தான் இருக்குது. இந்த மலையோட கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ஒயிட் கலராக இருக்குதுங்க. பெயிண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லை இயற்கையா தெரியலையே, பெயிண்ட் பண்ண மாதிரி தெரியுது பார்த்தா. அப்படியே உட்காந்துருக்காங்க கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். மறுபடியும் அடுத்த குகைக்கு மேலே ஏறணும். அதுலேயும் படிக்க ஸ்டெப்ஸ் இருக்குது. அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ரவுண்ட் அப்படியே நடுவில் குகைக்கு நடுவில் நின்று ஒரு ரவுண்ட் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டேன். போகலாங்க இந்த படி மேலே ஏறி அடுத்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓ, இங்கே பாருங்க நல்லா இருக்கு. மலைக்கு நடுவில் ரெண்டு மூணு மலை சேர்ற இடம் போல் இருக்குது. மேலே டாப்பில் மேலே போக முடியாது, ஆனால் இங்கேருந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது இந்த இடம். ரெய்னி சீசனாக இருந்துச்சுன்னா வச்சுங்க இங்கெல்லாம் பயங்கரமாக தண்ணி கொட்டும், போகவே முடியாது. ஓப்பனாக இருக்குது மேலே, தெரியுதுங்களா? மேலே ஓப்பன், வித்தியாசமாக இருக்குது இந்த இடம்.
இவ்வளோ படி ஏறி இறங்குறதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் ஆனால் மேலே வந்தவுடனே தான் தெரியுது இங்கே எப்படி காற்று அடிக்குதுன்னு. மேலே அப்படியே ஓப்பனாக இருக்கிறதுனால இந்த மலை நல்லா ஜில்லுன்னு கூலிங்காக இருக்குங்க. வந்தவுடனே அப்படியே அந்த கஷ்டமே போயிடுச்சு. வேர்த்து விறுவிறுத்து மேலே வந்தோம். இங்கே வந்து பார்த்தா அப்படியே நல்லா இருக்கு இடம். ஐ மீன் வெதர் அப்படியே சேஞ்ச் ஆகிருக்குங்க. கூலிங்காக இருக்குது நல்லா. ஆனால் மலைக்கு நடுவில் இருக்கும், தெரியுதுங்களா மேலே? இந்த இடத்துல ஒரு கோயில் முருகர் தான். இதுவும் வள்ளி தெய்வானையோட இருக்கிற மாதிரி இருக்குது. பூஜை நடந்துகிட்ருக்கு. இது அவ்வளோதாங்க, இதுதான் எண்டு. இந்த இடத்துல ஒரு நடராஜர் சிலை இருக்குது. இதுதான் மலையை குகைகள் முடியுது, அவ்வளோதான். இதுக்கு மேலே வழி கிடையாது. வழி இதுக்கு மேலே போகணுன்னா இந்த மலையை ஏறி அந்த மேலே உச்சிக்கு போனால் தான் வழி. இந்த சைடு வழி கிடையாது எதுவுமே. அப்படியே கீழே போக வேண்டியது தாங்க. கேமராவை கீழே வச்சு காமிச்சிட்ருக்காங்க. மேலே அப்படியே ஓப்பன் தெரியுது பாருங்கள். மலைக்கு மலைக்கு மேலே இருக்க ஓப்பன் அப்படியே குகை இதுதான். நான் மேலேருந்து ஹெலிகாப்டர்லேருந்து வேணால் இறங்கலாம். மேலேருந்து அப்படியே ஒரு கயிறு கட்டி ஹெலிகாப்டர் வேணால் இறங்கும் உள்ளே. அவ்வளோதாங்க. இந்த இடத்துல இருந்து அப்படியே கிளம்பலாம், கீழே போகலாம். இங்கே ஒரு ஐம்பது அறுபது ஸ்டெப்ஸ் இருக்குது. இது இறங்கிட்டு அங்கே போகணும் மீதி. இந்த புறாக்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ்லேருந்து தான் நிறையா போகுது வருது. அந்த காலத்தில் கதையிலலாம் படிப்போம் அந்த மாதிரி மலை குகை உள்ள புறாலாம் இருக்கும் அப்படின்ட்டு. அதை இங்கே தான் அனுபவிக்கலாம். அந்த அந்த இடம் குகையிலேருந்து அந்த என் இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, மேலே இருக்க ஹோல், அதில் பார்த்திங்கன்னா நிறையா புறா போகுது வருது. அவ்வளோதாங்க. அப்படியே கிளம்பலாம் இங்கேருந்து. அப்படியே கீழே இறங்கி போக வேண்டியதுதான் நம்ம.
அப்படியே இறங்கி போகணும். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக தெரியுது. அப்படியே ரோடு நேராக அப்படியே போய் ரோட்டில் காரில் போகிறவங்கெல்லாம் அப்படியே இப்படியே போக வேண்டியதுதான். கோலாலம்பூர் நம்ம ட்ரெயினில் போகிறனால ட்ரெயின் ரைட் சைடில் போகணும். அப்படியே ரைட் சைடில் போனால் ஸ்டேஷன் உடனே. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ். நம்ம இந்த படிக்கட்டு ஏறுறதுக்கே இவ்வளோ பேர் கஷ்டப்படுறோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கிட்டு போகிறாரு. அவ்வளோ வாட்டர் பாட்டில்ஸையும் தூக்கிட்டு போகிறாரு அவர். மேலே சேல் பண்ணுறாங்க அங்கே உள்ள கோயிலுக்கிட்ட. எத்தனை மூணு கேஸு தூக்கிட்டு போகிறாரு தலையில் வச்சு. படி ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு அடி இருக்குங்க. கொஞ்சம் ஹைட்டு தான், வயசானவங்களாம் கஷ்டம்தான். நின்று நின்று ஏறுறாங்க பாவம், முடியாது. அவ்வளோதான், பக்கமாக வந்துட்டோம். ம் நிறையா குரங்குங்க இருக்குதுங்க. சாப்பிட்ற பொருள் எடுத்துகிட்டு வந்தால் எல்லாம் பிடுங்கிடுதுங்க எல்லாம். Near Lisbon.
Yeah.
So you are from Portugal.
Yeah.
You tell me your name.
Matthias.
Good place this one. You like this?
I like. Yes.
What is this statue? Do you know about this statue? Don't know. Okay, fine. அவ்வளோதாங்க, இறங்கிட்டோம். கடைசி அஞ்சு ஸ்டெப்ஸு, அவ்வளோதான், கீழே இறங்கியாச்சு. இவ்வளோ ஸ்டாக் ஆஃப் வாட்டர் பாட்டில்ஸும் மேலே போயிட்டுருக்கு. ஆளுங்க தான் தலையில் தூக்கிட்டு போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பாட்டில்ஸ் பாருங்கள். கீழே இறங்கணுன்னா வேர்த்து நனைஞ்சு போச்சுங்க ட்ரெஸ் எல்லாம், வேர்த்து விறுவிறுத்து போச்சு. ஷர்ட்லாம் அப்படியே நனைஞ்சிருக்கு. மணி ஒன்றரை ஆயிடுச்சுங்க. அப்படியே கிளம்பலாம் இந்த இடத்துலேருந்து. ஸ்டேஷனுக்கு போகலாம். ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து KL போயிடலாம். இப்போவே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட் மந்த் தைப்பூசத்துக்கு வந்தீங்கன்னா இங்கெல்லாம் சரியான க்ரௌடாக இருக்கும். தைப்பூசம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இங்கே. இந்தியாவில் கூட அந்தளவுக்கு நம்ம கொண்டாடுறதில்ல. கொண்டாடுறோம், இருந்தாலும் அதை விட இங்கே வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. இன்க்ளூடிங் மலேசியன்ஸ், எல்லா சைனீஸ் மலேசியன்ஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க எல்லாரும் பல வீடியோஸில். அதெல்லாம் இங்கே பார்த்தீங்களா, இங்கே குளம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் செயற்கையாக பண்ணது தான். அங்கே ஃபால்ஸ் மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே இதுக்கு ticket, entrance ticket five ringgits. உள்ளே போய் பார்க்கலாம் போல இருக்குது. ஏதோ டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்குது. இந்த கேவ்ஸுக்கு முன்னாடியே அந்த பக்கம் இருந்து அப்படியே இங்கே வந்தால் வர வழியில், ஸ்டேஷனுக்கு போகிற வழியில் இந்த குளத்துல ஏகப்பட்ட மீன் இருக்குங்க. தெரியுதான்னு தெரியல உங்களுக்கெல்லாம். பெரிய பெரிய மீனாக இருக்குது. நல்லா பாருங்கள், நல்லா தெரியுதா?
ஜூஸ் இங்கே இருக்குது, லெமனேட் அண்டு கோகோனட் ட்ரிங்க்கு. ஆனால் ஃபுல்லாக ஐஸை தான் கொட்டுறாங்க. அது குடிக்கிறதுக்கு தான் இதாக இருக்குது நமக்கு. Over ice. இளநீ கடைங்க, இளநீ வேணால் குடிக்கலாம் ஒன்று. எப்படி வெட்டுறாங்க பாருங்கள், எப்படி வெட்டுறாங்க பார்த்தீங்களா? இங்கெல்லாம் அஞ்சே அடி தான், மேலே தூக்கிடுறாரு, அவ்வளோதான். நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ஆனால் ஏகப்பட்டது இருக்குது, குடிக்க முடியல நம்மளால். ஃபுல்லாக குடிச்சிட்டு இப்போ தான் வச்சேன். லைட்டாக வழுக்க இருக்குது, அதை கட் பண்ணி தர சொல்லியிருக்கேன். இந்தாங்க சிக்ஸ் ரிங்கிட்ஸுங்க. சிக்ஸ் ரிங்கிட்ஸ்னால் கிட்டத்தட்ட நூறுரூபா வரும். ஆனால் ஒர்த்து நல்லா இருக்குது. இதை அப்படியே கட் பண்ணி.